வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி பக்கத்துலேயே தென்காசியிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சூப்பரான தோப்பு 11 ஏக்கர் தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த தோப்போட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தென்காசியிலேருந்து பழைய குற்றாலம் போகிற ரோடு, இதுக்கு பக்கத்துலேயே Tenkasi to Ambai road, Ambai road பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 11 ஏக்கர் இருக்குது. ஒரு சின்ன கிராமத்துக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. நம்ம லேண்டோட ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்ம தோப்புக்கு அடுத்த மேல் பக்கமும் வடக்கு பக்கமும் பழைய குற்றாலத்துலேருந்து வர்ற தண்ணி வர்ற கால்வாய் போகுது. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு, நல்ல செழிப்பான ஏரியாங்க. சுற்றி ஃபுல்லாக தென்னை மரங்கள் தான், இப்போ வயல் தென்னை மரங்கள் எல்லாமே இருக்குது. ஒரு நல்ல செழிப்பான பகுதியில் ஒரு சூப்பரான தோப்பு 11 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம இடத்து பக்கத்தில் இருக்க ஊர், நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ள அமைஞ்சிருக்கிற கிணறு, இபி சர்வீஸ், ப்ளஸ் நம்ம இடத்து பக்கத்தில் இருக்கிற கால்வாய் பாருங்கள். பழைய குற்றாலத்திலேருந்து தண்ணி வர்ற கால்வாய் எப்போதுமே செழிப்பாக இருக்கும். நம்ம இடத்தோட பவுண்ட்ரி, மேல் பக்க பவுண்ட்ரியும் வடக்கு பக்க பவுண்ட்ரியும் பழைய குற்றாலத்துலேருந்து வர்ற கால்வாங்க. எல்லா சீசன்லேயும் இந்த கால்வாயில் தண்ணி இருக்கும். நம்ம இடத்துக்கு கொஞ்சம் மேல் பக்கமாக ஒரு 2 குளங்கள் இருக்குது. ஸோ தண்ணி பிரச்சனையே கிடையாது. நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. 20 to 25 வயசு தென்னை மரங்கள் எல்லாமே நாட்டு மரங்கள், எல்லாமே காய்ப்பில் இருக்குது. ஒவ்வொரு வெட்டுக்குமே 12,000 காயிலிருந்து 15,000 காய் வரைக்கும் வெட்டு இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டியோட 2 பவுண்ட்ரியுமே ரிவர் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு ஆட்டு பண்ணை இருக்குது, ஒரு மாட்டு பண்ணை இருக்குது, ஒரு லேபர் ஹவுஸ் இருக்குது, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, ஒரு பிள்ளையார் கோயிலும் இருக்குது. ஸோ சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது வந்து லேபர் ஹவுஸ். இதுக்கு பக்கத்துலேயே அது ஆட்டு பண்ணை, இந்த பக்கம் மாட்டு பண்ணை இருக்கும். சூப்பரான ஏரியாவில் சூப்பரான தோப்பு. பழைய குற்றாலம் இங்கேருந்து 3 கிலோமீட்டர், தென்காசியும் இங்கேருந்து 3 கிலோமீட்டர். தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியா. காய்ப்பும் நல்ல காய்ப்பில் இருக்க ஒரு தோப்பு. ப்ளஸ் இன்னொரு பிஸ்னஸும் பண்ணிக்கலாம். ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இதுவும் நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வச்சுக்கலாம். எல்லாமே செட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை எப்போதுமே வராது. ஸோ நிறையா மரங்கள் எல்லாமே 25 வயசு பெரிய மரங்கள். அதுக்கு இடையில நிறையா காலி இடங்கள் இருக்குது. இந்த காலி இடங்களுக்குள்ளே வாழை பயிரிடலாம், மற்ற விவசாயம் பண்ணலாம், அல்லது சின்ன சின்ன மரங்களும் வைக்கலாம். வச்சு இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 11 ஏக்கர். 11 ஏக்கர் மொத்தமாக தான் கொடுக்குறாங்க. ஃபுல்லாமே தென்னை மரங்கள். நம்ம இடத்துக்கு, நம்ம தோப்புக்கு கால்வாய் பாசனம் இருக்குது. அதாவது பழைய குற்றாலத்துலேருந்து வர்ற தண்ணி வர்ற கால்வாயும் தண்ணியும் நமக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே தென்னை மரங்களுக்கு பாய்க்கிறாங்க.
காய்ப்பு மரங்கள் இப்போ தான் காய் வெட்டியிருக்காங்க. அதனால் மரங்களில் காய் கம்மியாக தான் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு பண்ணை வீடு இருக்குது. அது போக ஒரு மாட்டு செட்டு, ஒரு ஆடு செட்டு, ஒரு லேபர் ஹவுஸ் இருக்குது. சுற்றி ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு தனி கிணறு, இபி சர்வீஸ் இருக்குது. ஸோ தண்ணி பாசனம் வந்து ஒரு 6-7 மாதம் குளத்து பாசனம், ஆற்று பாசனம் தண்ணி வரும். அதை நம்ம பாசனம் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் டைமில் மட்டும் கிணறுலேருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் தண்ணி பிரச்சனை இந்த ஏரியாவில் வரவே வராது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்க பிள்ளையார் கோவில். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல செழிப்பான தோட்டம், இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம். நம்ம ப்ராப்பர்ட்டியை சுற்றி பக்கத்தில் நெல் விளையுது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அடுத்த மேல் பக்கம் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் விசிட் பண்ணணுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு தார் ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்டருக்கு மண்பாதை இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வருது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு மேல் பக்கம் ஓடுற கால்வாய், பழைய குற்றாலத்துலேருந்து வர்ற தண்ணி வர்ற கால்வாய். இப்போ மார்ச் மாதமே தண்ணி கிடக்குது. எல்லா மரங்களுக்கும் பாருங்கள் காய்ப்பு நல்லா இருக்குது. மரங்களோட வயசு 20 to 25 இருக்கும். பக்கத்தில் இருக்க கிராமம் தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கமாகவே இருக்குது. பழைய குற்றாலத்திலேருந்து 3 கிலோமீட்டர், புது குற்றாலத்திலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும். குற்றாலத்திலேருந்து சீசன் நல்லாயிருக்கும். இந்த தோப்பு உங்களுக்கு சொந்தமாக்கணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இது போக தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் சேல் பண்ணி கொடுக்குறோம். இது போக இன்னும் நிறைய தோப்பு நம்மகிட்ட சேல்ஸ்க்கு இருக்குது. அம்பாசமுத்திரம் பக்கத்துலேயும் ஒரு தோப்பு இருக்குது, ஆழ்வார்குறிச்சி பக்கத்தில் ஒரு தோப்பு இருக்குது, ஆலங்குளம் பக்கத்துலேயும் நம்மகிட்ட நிறையா தோப்பு இருக்குது. தென்காசியில் வீடு இருக்குது, ஃப்ளாட்டுகள் இருக்குது. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தென்காசியில் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கிடுங்க.